காயிதே மில்லத் 130வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் பல்வேறு கட்சித் தலைவர்களும் மரியாதை செலுத்தினர். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் என்று போற்றப்படும் முகமது இஸ்மாயில் சாஹிப் இந்தியாவின் முக்கியமான அரசியல் தலைவர்களுள் ஒருவர் ஆவார். காயிதே மில்லத்தின் 130வது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். காயிதே மில்லத் நினைவிடத்தில் மலர் போர்வை அணிவித்து மலர் தூவி முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்களும் சென்றனர். இதேபோல அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகியோரும் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனிடையே பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தின் 130ஆம் பிறந்த நாளில் அன்னை தமிழை தேசிய ஆட்சி மொழியாக அரியணை ஏற்றவும் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் அவர் ஆற்றிய பணிகளை நினைவு கூர்வோம் என குறிப்பிட்டுள்ளார். அவர் விரும்பியவாறு அன்னை தமிழுக்கு அரியணை பெற்றுத்தரவும் மக்கள் ஒற்றுமையையும் மத நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தவும் இந்த நாளில் உறுதியேற்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.